காவேரி முடிவெடுத்து விட்டாள் விஜயை விட்டு நிரந்தரமாக பிரிவதற்கு. இப்போது வரைக்கும் நான் எதிர்வு கூறியது சரியாகிவிட்டது. விஜய்க்கு காவேரி போன விதமும் அவள் விஜயுடன் கதைத்த விதமும் உண்மையாக புரியவில்லைதான், புரியவும் வராதுதான். இதுவும் நேற்றைய பதிவினில் சொன்னதுதான். வெண்ணிலா இனி என்னத்தைச் சொல்லுவாள் விஜயிடமென்று ஒன்றும் தெரியவில்லை. அவளின் மௌனம் எத்தனையோ அர்த்தங்களை பிரதிபலிக்கின்றன. இப்பவும் நான் நம்புகின்றேன், வெண்ணிலா விஜயை விட்டு விலகுவாள்தான். விஜயின் வாழ்க்கையினை நரகமாக்கும் பாட்டி நன்மையினை செய்கிறேன் என்ற நினைப்பு அவவுக்கு. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பாட்டியால், பாட்டியின் சொல்லால் இதயம் நொறுங்கி தவிக்கும் காவேரி அவள் தாய் சாரதாவுக்கு கொடுத்த சத்தியத்தினை காத்து கொண்டிருக்கின்றாள். சாரதாவின் முழு சம்மதத்தினால் மட்டும் விஜயை பற்றி சிந்திப்பது என்றதுதான் அவள் தாயிடம் கொடுத்த சத்தியம். ஆனால் இப்போது காவேரி இருக்கும் நிலையோ வேறு. இனி சாரதா அனுமதியினை விஜயுடன் சேரும்படி காவேரிக்கு கொடுத்தாலும் காவேரி சேரமாட்டாள். ஏனென்றால் காவேரி தன் பிள்ளையின் மேல் கொடுத்த சத்தியம் அப்படி. விஜய்க்கு கோல் பண்ண மாட்டாள் காவேரி என்பதுவும் விஜயுடைய கோலினை எடுக்க மாட்டாள் என்பதுவும் எனது எதிர்வு கூறல் சரியாகத்தான் இருக்கின்றது. விஜயின் மெசேஜையும் கோலினையும் காவேரி இதயத்திலிருந்து இரத்தம் கசிய ரிஜெக்ட் பண்ணத் தொடங்கிவிட்டாள். இவளால் எவ்வளவு காலத்துக்கு இருக்க முடியும்? அத்துடன் இந்த இடத்திலிருந்து எவ்வளவு காலத்திற்கு விஜயினை தவிர்க்கவும் முடியும்? பெட்டர் ஆப்ஷன் என்னவென்றால் காவேரி ஒருதருக்கும் சொல்லாமல் வேறு இடத்திற்கு போய் வாழ்வதுதான். இது லேசான முடிவல்லவே. ஆனால் காவேரி இந்த முடிவினை எடுத்துத்தான் தீர வேண்டும். ஏனென்றால் காவேரி ஒதுங்கினாலும் விஜய் அப்படி ஒதுங்கும் ஆளில்லையே. அத்துடன் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு ஒருவரை ஒருவர் சந்திக்கும் சூழ்நிலையினில் ஒருவிதமான காரணமும் சொல்லாமல் காவேரி விஜயினை தவிர்த்து கொண்டிருக்க முடியாத காரியமுமாகும். இப்படி இருவரும் பிரிந்திருப்பது காவேரியை மட்டும் பாதிக்கும் என்றில்லை, மாறாக விஜயையும் பாதிக்கத்தான் செய்யும். இதனால் விஜய் காரணத்தை அறிவதற்கு காவேரியை அடிக்கடி சந்திக்க வேண்டியும் வரலாம். காவேரியோ விஜயை தவிர்த்து கொண்டும் இருக்கலாம். இது சாதாரணமாக ஓடி ஒளிச்சு விளையாடும் விளையாட்டல்ல. இது வாழ்க்கை. நடைமுறையில் சாத்தியமுமில்லை, நாடகத்திலும் சாத்தியமில்லை. அத்துடன் காவேரி தனது குடும்பத்தினை பிரிந்து போவதற்குமான சாத்தியமானது மிகவும் அரிது.
இவ்வாறான பிரிவு ஏனென்று விஜயின் மனதில் ஒரு கீறல் விழுந்துவிட்டது தானே. இந்த நிலையினில் விஜய் சும்மா இருக்க வாய்ப்பே இல்லை. காரணத்தினை அறிய எல்லாரையும் விஜய் அணுகுவார். குறிப்பாக பாட்டியினை வழங்குவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உண்டு. பாட்டியோ தொடர்ந்து பொய்யினை விஜய்க்கு வாய்கூசாமல் சொல்லிக் கொண்டுதான் இருப்பா. அத்துடன் வெண்ணிலாவையும் வீட்டை விட்டு அனுப்புவதற்கு பாட்டிதான் முன்னுக்கும் நிற்கின்றா. எனவே வெண்ணிலாவும் பாட்டியை பொறுத்தவரை அவுட்தான். பாட்டியை பொறுத்தமட்டில் அவ தன் பேரன் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். ஆனால் நிம்மதி என்றால் என்ன? பசுபதியினால் ஏற்பட்ட பிரச்சினை, காவேரி வீட்டாரினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்பன இல்லாமல் இருப்பது மட்டும்தானா? இந்த சந்தர்ப்பத்தில் பாட்டியின் முடிவு ஒரு மூடத்தனமானதும் சுயநலமானதும் கூட. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் காவேரி என்றதும் விஜயின் முகத்தில் உள்ள மலர்ச்சியும் அதனால் விஜயின் மன உற்சாகமும் இருந்ததனையும் அதனால் விஜய் தன் பேரன் எவ்வளவோ சந்தோஷமாக இருந்தான் என்பதனையும் பாட்டி உணரவில்லையா? அது மட்டுமா? காவேரிக்காக சாரதா குடும்பமே ஒன்றாக சேர்ந்து விஜயை அவமானப்படுத்தியும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வாடகைக்கு அறையொன்றினை எடுத்துக்கொண்டு காவேரியின் பக்கத்திலே போயிருக்க துணிந்தவனுக்கு இப்போ காவேரி கதைக்காமலும் தன்னை வெறுத்து ஒதுக்குவதனையும் பார்த்து விஜய் சும்மா பாட்டியுடன் இருப்பாரா என்று நினைக்கின்றீர்களா? இது நடக்கக்கூடிய காரியமா? இப்படி தன்னுடைய பேரன் காவேரியை நினைத்து தன் வாழ்க்கையினை தொலைத்து கொண்டு ரோட்டிலே லோலோவென்று அலைவதனையா பாட்டி விரும்புகின்றா? விஜய்க்கு நல்லது செய்கிறேன் என்று காவேரி விஜய் இருவரினதும் வாழ்க்கையினை பாட்டி அழிக்கத் துணிந்ததனை ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் கருத்துதான் என்ன? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும் இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும் இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். இனி காவேரி வீட்டிற்கு போய் விஜய்க்கு கோல் பண்ண மாட்டாள். விஜயிடமிருந்து வரும் கோல்களை எடுக்கவும் மாட்டாள். காரணம் ஒன்று இருக்கிறது. அலுப்பாகவும் களைப்பாகவும் இருக்கின்றது, நித்திரை கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த எனது எதிர்வு கூறலானது அப்படியே பிரதிபலித்தது என்று. காவேரி மிகவும் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. சிந்திப்பாள் வீட்டை விட்டு வேறிடம் போவதற்கு. அங்கு தன் பிள்ளையினை பெற்று நல்ல விதமாக வளர்க்க முடிவெடுப்பாள். வெண்ணிலா காவேரிக்கு வாழ்க்கையினை விட்டுக் கொடுப்பாள் என்றுதான் என் ஊகம். இதுவும் எவ்வளவிற்கு சாத்தியமாகும் என்பதுவும் இப்போது ஒரு கேள்விக்குறியாக உள்ளது.
காவேரியோ வேறிடத்திற்கு போவதற்கு கூடுதலான சாத்தியக்கூறுகள் உண்டு. காவேரி ஒரு கர்ப்பிணி என்று சாரதாவுக்கு தெரிந்ததும் சாரதாவின் காவேரி மீதான விறைப்பு பார்வை அந்த செகண்டிலிருந்து காணாமல் போய்விடும். அப்போ சாரதா என்ன செய்யப் போகின்றா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.